சமீபத்தில் பிரதமர் அலுவலகம், ஆளுநர் அலுவலகத்தோட பேர் மாத்தினாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி மாற்றப்பட்ட ஒரு பெயரை பத்தி TNPSC கேள்வியை பாருங்க. The road Rajpath between Rashtrapati Bhavan to India Gate was renamed as. ஜனாதிபதி மாளிகைக்கும் இந்தியா கேட்டிற்கும் இடைப்பட்ட சாலை டேஷ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பேர் என்ன அப்படின்னா கர்தவ்ய பாதை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கடமை பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நடந்த இன்சிடென்ட் வந்து 2022 செப்டம்பர் 8ஆம் தேதி டெல்லியில உள்ள Rajpath அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராஜபாதை, அங்கதான் குடியரசு தின அணிவகுப்பு அப்படிங்கிறது நடக்கும். இந்த ராஜபாதையோட பெயரை கடமை பாதை அப்படிங்கிற பொருளை குறிக்கும் வகையில Kartavya Path அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இந்தியா கேட்ல உள்ள நேதாஜி சிலையிலிருந்து ஜனாதிபதி மாளிகை வரை உள்ள ஒட்டுமொத்த சாலையும் அது சார்ந்த பகுதியும் Kartavya Path அப்படின்னு அழைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இது 2022 செப்டம்பர் 8ல பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. KalaQ Academy யோட GS batch 1899, Tamil batch 1333. Course purchase பண்றதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் அப்ளை பண்ணிக்கோங்க.